கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டிலிருந்து காரில் வந்து கொண்டிருந்தனர் மோகனும் அவரது தங்கை மைத்ரேயியும். மைத்ரேயி பேராசைக்காலஜி, ஆன்மீக உளவியல் என்னும் துறையில் PhD முடித்திருந்தாள். நார்வே நாட்டின் தலை சிறந்த மனநல ஆலோசகர்களில் அவளும் ஒருவன். 5 அடிக்கும் மேற்பட்ட உயரம், மெல்லிய தேகம், அடர் சிவப்பு நிறம், தீர்க்கமான பார்வை, கூர்மையான மூக்கு, அதனை ஒரு விலை உயர்ந்த மூக்கு கண்ணாடி அலங்கரித்துக் கொண்டிருந்தது. உன்னோட பொண்ணும் கூட வர்றதா தானே சொல்லியிருந்த? என்ன அண்ணா பண்றது, 13 வயசு தான் அவளுக்கு. ஆனாலும் என்னால் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. She feel bore here. அவங்க அப்பா கூடவே இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டா. சரிம்மா, நம்ம ஹாஸ்பிட்டலோட one of the board member நீ. நம்ம நியூராலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு சில ஹை எண்ட் ஸ்கேனர்ஸ் அப்புறம் சில மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வாங்கணும். அதுக்கு பேங்க் கேரண்டி கொடுக்கணும். அந்த பேப்பர்ஸில் நீயும் சைன் பண்ண வேண்டியிருக்கு. அண்ணா, இந்த தடவை மறக்காம பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்துட்றேன். நான் வர்றதா இருந்தால் உன்னையும் அம்மாவையும் பார்க்க மட்டும்தான் வருவேன். இன்னும் 4 நாளில் நான் ரொமானியா நாட்டுக்கு ஒரு தீசிஸ் விஷயமா போகணும். மோகன் சிரித்துக்கொண்டே சரி என்பது போல தலையாட்டினார். அவர் முகத்தையே சில வினாடிகள் உற்று பார்த்த மைத்ரேயி, சொல்லுண்ணா, வேற என்ன பிரச்சனை என்றாள். மனிதர்களின் உளவியல் பிரச்சனைகளை தெளிவாக அலசி ஆராயும் அவளிடம் மறைப்பதற்கு ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்த மோகன் நடந்த அனைத்தையும் அவளிடம் விவரித்தார். மைத்ரேயி சில வினாடிகள் யோசித்தாள். அண்ணா, காரை நேரா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு விடச் சொல்லு. வீட்டுக்கு போய் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு போகலாமே. இல்லண்ணா, முதல்ல அம்மாவை பார்க்கணும் என்றாள் மைத்ரேயி. ஹாஸ்பிட்டலிற்குள் நுழைந்தவுடன் நேராக கோமா பேஷண்ட்ஸ் வார்டிற்குள் சென்று ரமணி அம்மாவை பார்த்தார்கள். பாசத்துடன் அம்மாவின் தலையை வருடி கொடுத்தாள் மைத்ரேயி. அவள் கண்கள் சற்று கலங்கின. சிறிது நேரம் கழித்து டாக்டர் தயாளனின் அறைக்குள் சென்றார்கள். அங்கு பரத்தை பற்றி சிறியதொரு விவாதம் நடந்தது. அப்பொழுது அங்கு நின்று கொண்டிருந்த ராகவனும் கார்த்திகேயனும் முந்திக்கொண்டு பதில் சொன்னார்கள். நர்ஸ் சரண்யாவும் அவளுக்கு தெரிந்ததைச் சொன்னாள். மைத்ரேயி விஜிதாவை பார்த்தாள். விஜிதாவின் கண்கள் அனைத்தையும் மறுப்பது போல இருந்தது. ஓகே காய்ஸ், உங்க எல்லாருடைய ஒப்பீனியனுக்கும் thanks. Bharat மேல என்ன நடவடிக்கை எடுக்கிறதுன்னு நாங்க யோசிச்சு முடிவு பண்றோம். Now I request you to get back to your respective wards. அவளிடம் விடை பெற்றுக்கொண்டு அனைவரும் வெளியேறினார்கள். விஜிதா அறையை விட்டு வெளியேறும்போது, Vijitha, I need you, please stay என்றாள் மைத்ரேயி. ரமாவிற்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை முதலே உடலில் ஒரு பரபரப்பும் சுறுசுறுப்பும் தொற்றிக் கொண்டது. அதிகாலையில் ஒரு பசு தன் கன்றுடன் வீட்டு வாசலில் வந்து நிற்பது போல கனவு கண்டாள். அதிலிருந்து அவள் மனம் ஏதோ ஒரு வகையில் மிகவும் லேசாக இருப்பதைப் போல உணர்ந்தாள்.
காலிங் பெல் அடிக்கும் சப்தம் கேட்டு கதவை திறந்தாள். அங்கு பாதி சிரிப்பு பாதி அழுகை போன்ற முக பாவனையுடன் பரத் நின்றிருந்தான். ஏனோ அவனை பார்த்தவுடன் அவள் நெஞ்சு படபடவென்று அடிக்கத் தொடங்கியது. என்னப்பா, என்ன விஷயம்? நீங்க தானே சண்டே வர சொன்னீங்க என்று பரத் எச்சில் விழுங்கினான். சரி உள்ள வாப்பா. பரத் கையில் இருந்த பொட்டலத்தை நீட்டினான். என்ன என்பது போல பார்த்தவளிடம், உங்களுக்கு பூ வாங்கிட்டு வந்தேன் என்றான். Thanks என்று சொல்லிக்கொண்டு வாழை இலையில் சுற்றப்பட்டிருந்த அந்த பொட்டலத்தை வாங்கி பிரித்தாள் ரமா. ஒரு முழம் மல்லிகை பூவும் இன்னொரு முழம் சாமந்தியும் சேர்த்து ஒரே இலையில் பொட்டலமாக சுற்றப்பட்டிருந்தது. ரமாவின் முகத்திலும் சந்தேக பார்வை படர்ந்தது. உட்காருப்பா, என்ன சாப்பிட்ற என்றவள் அவன் காஃபி அல்லது டீ வேண்டுமென்று சொல்வான் என்று எதிர்பார்த்தாள். பரத் தயங்கியபடியே டிஃபன் என்றான். அவனுக்கு உடனே கிளம்பும் எண்ணமில்லை என்று ரமாவிற்கு புரிந்துவிட்டது. அதுவும் இல்லாமல் பரத்தின் பார்வை அவளைத் தவிர வேறு எந்த பக்கமும் போகவில்லை. வீட்டில் வேறு யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்று கேட்கவும் இல்லை. ஆனாலும் அவன் மீது இவளுக்கு துளியும் பயமில்லாதது அவளுக்கே ஆச்சரியமாக இருந்தது. அன்று கோவிலில் அவனை சுபாவுடன் பார்த்ததிலிருந்து அவளும் அவனை உள்ளூர ரசித்துக் கொண்டிருந்தாள். நம் பிள்ளை இது போல இல்லையே என்று அவளுக்கும் ஏக்கமாக இருந்தது. அவளையும் அறியாமல் தானாக இட்லி, புதினா சட்னி, தக்காளி சூப் வைத்திருந்தாள். இந்த காம்பினேஷனை பல வருடங்களுக்கு பின் சமைத்திருந்தாள். இட்லிகள் இருந்த ஹாட் பாக்ஸையும் சட்னி கிண்ணத்தையும் எடுத்து கொண்டு வந்து டைனிங் டேபிளில் வைத்தாள். பிறகு பரத்தை பார்த்து, வாப்பா சாப்பிடலாம் என்றாள். அந்த வார்த்தைக்காகவே காத்திருந்தவன் போல சற்றென்று எழுந்து வந்து டேபிள் அருகில் அமர்ந்து கொண்டான் பரத். ரமா சிரித்துக்கொண்டே 2 இட்லிகளை எடுத்து ஒரு தட்டில் வைத்தாள். தொட்டுக்கொள்ள புதினா சட்னியும் கொஞ்சம் தக்காளி சூப்பையும் ஒரு கிண்ணத்தில் வைத்தாள். பரத் தன்னுடைய வலது முழுக்கை சட்டையை சிறிது மடித்து விட்டு கொண்டு தட்டில் கை வைத்தான். முதலில் புதினா சட்னியில் இருந்த வறுத்த கருவேப்பிலைகளை எடுத்து சாப்பிட்டான். அவன் சாப்பிடுவதை பார்த்து கொண்டிருந்த ரமா விக்கித்து நின்றாள். அவன் உண்ட விதம் அவள் ஏற்கனவே தொலைத்திருந்த ஒரு உறவை ஞாபகப்படுத்தி கொண்டிருந்தது. சாப்பிடும்போது பரத்திற்கும் தானாக அவனுடைய கண்கள் கலங்கின. ஒரு நொடியில் 2 இட்லிகளும் காணாமல் போக, இன்னும் கொஞ்சம் வைங்க ப்ளீஸ், சாப்பிட்டு ரொம்ப வருஷ் என்ற அவன் வார்த்தைகளை முடிப்பதற்குள் ரமா இன்னும் 2 இட்லிகளை வைத்தாள். நிறைய வைங்க என்ற பரத்தை பார்த்து அவள் சற்று தடுமாறினாள். சாப்பிட்டு முடித்து ஹாலில் வந்து உட்கார்ந்தான் பரத். உங்க பையன் எப்ப வருவாரு என்றான். பிரணவா? அவன் கம்பெனி முதலாளி வீட்டுல ஒரு துக்கம், இவன் அங்க ஏதோ வேலை இருக்குன்னு போயிருக்கான். அவருக்கு அங்க வேலை பிடிச்சிருக்குங்களா? கம்ஃபோர்ட்டா இல்லைன்னா சொல்லுங்க, நான் வேணா எங்க ஃபவுண்டரியில ஜாப் அரேஞ்ச் பண்றேன். நீ டாக்டர் தானப்பா? நான் டாக்டர் தாங்க, ஆனா எங்க அப்பா பேரு ஸ்ரீதரன். எங்களுக்கு சொந்தமா ஒரு இண்டஸ்ட்ரி இருக்கு. என் பையனை கேட்டு பார்க்கறேன். ஆமா, உன்கிட்ட வேற ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன். தாராளமா கேளுங்க ப்ளீஸ்.
அன்னைக்கு சிகரெட் புகையை என் மூஞ்சில ஊதுனதுக்கு நான் உன்னை திட்டுனப்ப ஏதோ சொன்னியே, என்ன அது? அவன் வாயிலிருந்து மீண்டும் அந்த வார்த்தைகளை கேட்பதற்காக அவனை சீண்டினாள் ரமா. சாரிங்க, நான் உங்களை கவனிக்கல. நான் வேணும்னே அப்படி பண்ணல. சரி, கிரீன் டீல துளசி போட்டா எனக்கு பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும்? உங்க வீட்டு ஃப்ரிட்ஜில் அன்னைக்கு புதினா இல்லை, அதான் வெளியில தொட்டியிலிருந்து துளசி இலையை எடுத்துக்கிட்டு வந்தேன். எல்லாம் சரி, கோவில்ல எனக்கு ஆரஞ்சு வளையல் போட்டது உங்க அம்மா கிட்ட அன்னைக்கு நிறைய கலர்ல வளையல் இருந்துச்சு, எப்படி அந்த கலர் சூஸ் பண்ண? அன்னைக்கு நீங்க சாண்டல் கலர் புடவை கட்டியிருந்தீங்க, அதுக்கு ஆரஞ்சு கலர் வளையல் மேட்ச் ஆகும்னு கெஸ் பண்ணேன். அவன் தடுமாற்றத்தை ரசித்து கொண்டே, நீ ரொம்ப ஸ்மார்ட்பா, அதான் டாக்டர் ஆகிட்ட. என் வீட்டுக்காரருக்கு கூட அவரோட சின்ன வயசுல டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசை, ஆனா அவரோட குடும்ப சூழ்நிலையால அவரால் படிக்க முடியலையாம் என்றாள். பிரணவுக்கு என்னங்க ஆம்பிஷன்? வருமானம் பிரச்சனையா இருந்ததால நல்ல ஸ்கூலுக்கு அவனை என்னால் அனுப்ப முடியல. ஒரு ஸ்பின்னிங் மில்லில் சூப்பர்வைசரா வேலை பார்க்குறான். சரிங்க, பிரணவுக்கு விருப்பம் இருந்தா என்னோட இந்த நம்பருக்கு கால் பண்ண சொல்லுங்க, நான் வர்றேங்க என்று சோஃபாவிலிருந்து எழுந்தவன் அவனுக்கு பின்னால் சுவற்றில் மாட்டியிருந்த ஒரு பழைய போட்டோவின் தகரமுனையில் இடித்து கொண்டான். சட்டென்று உச்சந்தலையிலிருந்து ரத்தம் வழிய ஆரம்பித்தது. பதறிப்போன ரமா அவனை உட்கார வைத்து ஒரு பஞ்சில் ஆன்டிசெப்டிக் லோஷன் வைத்து தலையில் தடவினாள். மிக அருகில் அவள் வாசம் கிடைத்ததால் கண்களை மூடியதை அனுபவித்தான் பரத். அவன் தலையில் மருந்து வைத்துவிட்டு அவன் முகத்தை பார்த்தவள் அவன் முகத்தில் ஒருவித நிம்மதியை கண்டாள். ஏனோ அவனை விட்டு விலக அவள் உடலும் மனமும் ஒத்துழைக்கவில்லை. ஆனாலும் அவளுடைய புத்தி அவளை எச்சரிக்க சட்டென்று எழுந்து கொண்டாள். சிறிது நேரத்தில் அவளிடமிருந்து விடைபெற்று கொண்டு வெளியே வந்தான் பரத். பிரஜாபதியின் கார் முத்தண்ணன் டீ கடை முன்பு நின்றது. காரிலிருந்து இறங்கியவரை பார்த்து ஓடி வந்தாள் சாந்தி. ஐயா மன்னிக்கணும், மாலை போட்டு மலைக்கு போயிருக்காரு. உங்க வீட்டு விஷயம் எதுவும் அவருக்கு இன்னும் தெரியாது. பரவாயில்ல, ஊர்ல இருந்து வந்த உடனே என்னை வந்து பார்க்க சொல்லு, கொஞ்சம் வேலை இருக்கு என்று கூறியபடி ஒரு 10,000 ரூபாய் கட்டை எடுத்து அவள் கையில் வைத்தார். இப்ப எதுக்குங்கய்யா இதெல்லாம்? சும்மா வச்சிக்கோ, எனக்கு உன்கிட்ட ஒரு தகவல் வேணும். சொல்லுங்கய்யா. இங்க ஒரு ஹார்ட் டாக்டர் அடிக்கடி வருவாராமே? சாந்தி தயங்கியபடியே, ஆமாங்க, அவர் பேரு பரத். இங்க தான் அடிக்கடி காலையில வந்து உட்கார்ந்துகிட்டு சிகரெட் பிடிப்பாரு. எதுக்குய்யா கேக்குறீங்க? ஒண்ணுமில்ல, ஒரு சின்ன பிரச்சனை. நினைச்சேன்யா, அந்த ஆள் இங்க உட்கார்ந்துகிட்டு போற வர பொண்ணுங்களை பாக்குறப்பவே இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு நான் நினைச்சேன். அப்படியா என்றபடி தன் அடியாட்களை பார்த்து லேசாக சிரித்தார் பிரஜாபதி. சின்ன பொண்ணுங்களையும் பாப்பாரு, தோ அங்க போகுதே அந்த பொம்பளைய கூட வெச்ச கண்ணு வாங்காம பாப்பாரு என்று ரோட்டிற்கு மறுபக்கம் நடந்து சென்று கொண்டிருந்த ரமாவை கை காட்டினாள். பிரஜாபதியும் அவர் ஆட்களும் ரமாவை பார்க்க, அவர் ஆட்களில் ஒருவன், ஐயா இது நம்ம ஸ்பின்னிங் மில்லுல வேலை பார்க்கிற பிரணவோட அம்மா என்றான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.